வணக்கம் நண்பர்களே. ஆஸ்திரேலியாவில் முதல் நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சென்னையிலேருந்து ஏர் ஏஷியா ஃப்ளைட்டு கோலாலம்பூர் வந்து கோலாலம்பூர்லேருந்து சிட்னிக்கு வந்து இறங்கியாச்சுங்க. சிட்னி ஏர்போர்ட்டு வந்த ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அங்கேருந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போனோம். அதாவது சிட்னி சிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்தே ஒரு டிக்கெட்டை வாங்கியாச்சு. ஸோ சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு ஏர்போர்ட்லேருந்தே கனெக்டிவிட்டி இருக்குங்க. நாங்கள் புக் பண்ணியிருந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து நடக்கிற தூரம் தாங்க. சிபிடி அதாவது சென்ட்ரல் பிஸ்னஸ் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாத்துக்குமே கனெக்டிவிட்டி வசதியாக இருக்குன்றதுக்காக அந்த ஏரியாவிலேயே நாங்கள் ஒரு டார்மெண்ட்ரி புக் பண்ணியிருந்தோம். மேஸ் பேக் பேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டார்மெண்ட்ரினா வந்து ஒரே ரூம்லேயே நிறைய பெட் இருக்கும். அதில் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணிப்போம். ஸோ காமன் பாத்ரூம் டாய்லெட் இருக்கும். இதுதான் சென்ட்ரல் சிபிடி வந்தாச்சுங்க. ஏர்போர்ட்லேருந்து இந்த ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ஸ்டேஷன்லேருந்து நடந்து போயிட்டே இருக்குங்க. வெளியே வரும்போதே ஒரு ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இந்த ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த டவுனுக்குள்ளே சிட்டிக்குள்ளே வரும்போதே, இது ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி. இங்கே வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராமு தெருக்கெல்லாம் வந்து ரொம்ப விசாலமாக சுத்தமாக இருக்குது. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான், அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டோட இறுதியில் தான் வந்து பிரிட்டிஷ் மக்கள் வந்து இங்கே குடியேறுறாங்க. இங்கே இருக்க பூர்வக்குடி மக்களும் அதுக்கு முன்னாடியே இருந்தாங்க. ஆனால் பிரிட்டிஷ் மக்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சிட்னி அப்படிங்கிற ஒரு நகரத்தையே முதல் முதல்ல உருவாக்குறாங்க. பிரிட்டிஷில் இருக்க ஒரு உயர் அதிகாரி லார்ட் சிட்னி அப்படிங்கிறவர் தான் இங்கே வந்து இந்த கு பிரிட்டிஷ் மக்கள் குடியேற அனுமதி கொடுக்குறாரு. அதனால் அவரோட பேர் வச்சுருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், எங்கேயோ வடக்கில் வடகோளத்தில் இருக்க இங்கிலாந்தில் பிறந்த ஒரு அதிகாரியோட பேர் வந்து தென்கோளத்தில் இருக்க ஆஸ்திரேலியாவுக்கு இருக்குங்க. லார்ட் சிட்னி அப்படிங்கிற ஒரு பேரோட தான் இந்த சிட்னி நகரம் உருவாக்கப்படுது. முதல் முதல்ல உருவான ஆஸ்திரேலிய நகரம் அப்படின்னு இதை சொல்லலாம். நாங்கள் தங்கியிருந்த பேஸ் சாரி மேஸ் பேக் பேக்கர்ஸுக்கு வந்தாச்சுங்க. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக் தான். நாங்கள் சூஸ் பண்ணும்போதே அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனை தான் சூஸ் பண்ணோம். போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உடனே நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா சிட்னியோட இரண்டு அடையாளங்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஒப்ரா ஹவுஸ் மற்றும் துறைமுக பாலம், ஹார்பர் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. சிட்னியோட மெயின் சிட்டியையும் ஹார்பரையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிரிட்ஜு போட்டிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதினெத் பத்தொன்பதாம் நூற்றாண்டோட பிகினிங்லேயே இல்லை மத்தியிலேயோ கட்டியிருப்பாங்க. இது வந்து ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சிட்னியோட அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். அங்கே போகிறதுக்காக அப்படி போயிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த இன் அண்ட் அரவுண்டு எங்களோட ஹாஸ்டல் அரவுண்ட் எப்படி இருக்குன்ற மாதிரி பார்த்தோம். இந்த மின் கம்பங்கள் இல்லை இந்த ஏதோ கம்பங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த டெலிஃபோன் ஒயர் இதெல்லாம் போகிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வுட்டில் இருக்குது. அங்கே வந்து மரங்கள்லாம் நிறைய இருக்கிறதால நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட்லேயோ இல்லை அலுமினியத்துலேயோ இருக்கும். இந்த ஸ்ட்ரீட்டுக்கு பேர் எழுதியிருக்க போர்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வுட்டில் இருந்தது. நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிபிடி சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து சர்க்குலர் குவே அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகணும்.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய பழைய பில்டிங்ஸு. இங்கே பாருங்கள், இந்த போஸ்ட்டு, இதை பார்க்கும்போது நிறைய இடத்துல இந்த ஆஸ்திரேலியன் போஸ்ட்டை பார்க்க முடியுது. இந்த சர்வீஸ் வந்து எல்லா ஒரு சின்ன சின்ன கிராமத்தில் எல்லா இடத்துலையுமே பார்க்க முடிஞ்சது. ஸோ நான் வந்தாச்சு சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து இப்போ சர்க்குலர் குவே அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து இறங்கியிருக்கோங்க. இதுதாங்க அந்த சர்க்குலர் குவே அப்படிங்கிற ஸ்டேஷன். இந்த இடத்துல இருந்து தான் நாம் சிட்னியோட, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவோட பூர்வக்குடி மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் அந்த ஹார்பர் பிரிட்ஜ், அங்கே பாருங்கள் ரெண்டு கொடி பறக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவோட நேஷ்னல் ஃப்ளாகு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பூர்வக்குடி மக்களை மதிக்கிறதுக்காக அவங்களுக்காக ஒரு கொடியை உருவாக்கி பறக்க விடுறதா சொல்லியிருப்பாங்க. இந்தியன் படத்தில் கூட இந்த ஹார்பர் பிரிட்ஜ் ஹார்பர் பிரிட்ஜு காமிச்சிருப்பாங்க. ரீசெண்டாக அந்த பாடல் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது அந்த இடத்துல இந்த கொடி இல்லைங்க. அதாவது அந்த மஞ்சள் கலரில் சிகப்பு கருப்பு அந்த கொடி இல்லை. அந்த இந்தியன் படம் எடுக்கும்போது ஒரு நைன்டி சிக்ஸா, ஸோ ஒரு நைன்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கொடி இல்லை. ஆனால் இன்றைக்கி இருக்குது. ஸோ பூர்வக்குடி மக்களையும் மதிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் அந்த சிட்னி ஹார்பர் பிரிட்ஜ் இருக்க ஏரியா. எங்கடா நம்ம அந்த ஓப்ரா ஹவுஸை காணோம் அப்படின்னு தேடிட்டே இருக்கேன். ஏன்னா அந்த ஓப்ரா ஹவுஸ் தான் நீங்கள் பார்த்தீங்கனாலே கண்டுபிடிச்சிருவீங்க. ஆஸ்திரேலியானே நமக்கு நினைவுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓப்ரா ஹவுஸும் கங்காரும். அந்த ஓப்ரா ஹவுஸை ஃபஸ்ட்டு அப்படியே பார்க்கலாம் பாருங்கள். எவ்வளோ ஒரு கூஸ் பம்ப் மூமெண்ட்டு. இது வந்து ஒரு இன இதுதாங்க அந்த ஓப்ரா ஹவுஸ். ரொம்ப ஒரு அழகான கட்டிடக்கலை. இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இதை பார்க்கும்போதே ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் அந்த கூஸ் பம்ப் அப்படின்னுவாங்க இல்லையா, ஆஸ்திரேலியா வந்தாச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீலே வந்து இந்த ஓப்ரா ஹவுஸை பார்க்கும்போது தான் தோணுது. இந்த ஓப்ரா ஹவுஸ் பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோ ஷூட்டு, இந்த opera house background, harbour bridge பேக்ரவுண்டில் நிறைய ஃபோட்டோ ஷூட் நடந்துகிட்டே இருந்தது. இந்த ஓப்ரா ஹவுஸை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸு, அதாவது ஒன்று ரெண்டு இல்லை நிறையவே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அப்போ இருந்த அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு அழகான அரங்க அரங்கம், அதாவது கலைக்கூடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஓப்ரா ஹவுஸ். இந்த மியூசிக்கு இந்த மாதிரி கான்சர்ட்லாம் நடக்கிறதுக்கு ஒரு இடம், ஒரு அழகான கட்டிடத்தை கட்டணும், அந்த கட்டடம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும், தனித்துவமாக இருக்கணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பல நாடுகள்ல இருந்து டிசைனை வரவேற்கிறாங்க, வடிவமைப்பை வரவேற்கிறாங்க. இரநூத்தி முப்பத்தி மேனு இரநூத்தி முப்பத்தி மூணுக்கும் மேலே டிசைன்ஸ் கிடைக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜான் ஹுட்சன் அப்படிங்கிற ஒரு கட்டிட கலைஞர், டென்மார்க்கை சேர்ந்தவர், அவர் வடிவமைத்த இந்த டிசைன் தான் வந்து செலக்ட் ஆகுது. சரி, இதில் என்னடா இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேயே ஏழு மில்லியன் ஆஸ்திரேலியன் டாலர் தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் செய்கிறாங்க, பிளான் பண்ணுறாங்க. ஆனால் முடியும் போது நூற்றி ரெண்டு மில்லியன் டாலர் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட பதினாலு மடங்கு அதிகமாகுது. இன்றைக்கி இவ்வளோ பேர் சந்தோஷமாக இந்த இடத்துல இருக்காங்க. ஆனால் அந்த டைமில் வந்து நிறைய குழப்பங்கள் இதை கட்டும்போது, அதாவது இந்திய மதிப்பில் நாற்பது கோடி ரூபாய் அப்படின்னு திட்டமிடுறது வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பது கோடி ரூபாய் ஆச்சுன்னா சும்மா வாங்க, அந்த அரசாங்கமே ஆடி போயிடுது. இங்கே பாருங்கள், இது அமைப்பு பாருங்கள், ரொம்ப வித்தியாசமான ஒரு அமைப்பு. நீங்கள் கிட்ட இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தோணும், சின்ன சின்ன பிளாக்ஸாக காங்கிரீட் பிளாக்ஸை ஒன்று சேர்த்து தான் இந்த அமைப்பை உருவாக்கியிருப்பாங்க. இந்த ஒவ்வொரு காங்கிரீட் பிளாக்குமே ஒரு யூனிக் டிசைன், அதாவது எதுவுமே சிம்பிளாக கிடையாது. நிறைய காங்கிரீட் பிளாக்கை எடுத்து ஒன்று மேலே ஒன்று வைக்க முடியாது. ஒவ்வொரு காங்கிரீட் பிளாக்குமே தனித்தனியாக டிசைன் பண்ணி டிராயிங் போட்டு அந்த வளைவு கர்வ் எல்லாமே வரணும். நத்தையோட கூடோ இல்லை பறவையோட இறக்கையோ இல்லை ஒரு பாய் மரம் போறியோ இருக்குது. அழகாக இந்த சன்செட் ஆகிற டைமில் இந்த ஏரியாவில் இருக்கும். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பிளாக்ஸ் உங்களுக்கு தெரியும். தூரமாக இருந்து பார்க்கும்போது நம்ம இதை ஃபீல் பண்ண முடியாது. இந்த ஒவ்வொரு காங்கிரீட் பிளாக் மட்டும் கிடையாதுங்க, அதுக்கு மேலே இருக்க டைல்ஸு அதை விட காம்ப்ளிகேட்டடு. ஏன்னா அதுக்கு மேலே நிறைய குட்டி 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 டைல்ஸை ஒட்டி இருப்பாங்க. ஸோ நினைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு பிரமிக்க வைக்குது. ஏன்னா அந்த டைமில் இந்த அரசாங்கமே ஆடி போயிடுது. ஈவன் அந்த டிசைன் பண்ண ஜான் ஹுட்சன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஆகுது இதை கட்டி முடிக்க. கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட நாட்டுக்கு அமுச்சு வச்சிடுறாங்க ஏற்பட்ட குழப்பங்களால். ஒரு டிசைனர் அவரோட அவுட்புட்டு, அதாவது எப்படி இருக்குன்றத அவர் கடைசி வரைக்கும் பார்க்கவே இல்லையாங்க நேரில். அவர் வந்து திரும்ப அவரோட நாட்டுக்கே அனுப்பப்படுறாரு. நிறைய குழப்பங்கள் ஏற்படுது அந்த டைமில். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட், அதாவது ஐநா பாதுகாக்கப்பட வேண்டிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் தொடங்கப்பட்டு எழுபத்தி மூணில் முடிக்கப்பட்ட இந்த கட்டிடம் வந்து நிறைய குழப்பங்களுக்கு மத்தியில் தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்படியே இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஹார்பர் பிரிட்ஜுக்கு போக போகிறோம். நடந்தே தான் போக போகிறோம். போகிற வழி எல்லாமே ரொம்ப எளிமையாக தான் இருந்தது. நிறைய மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இந்த இடத்துல அவங்களோட நேரத்தை கழிச்சிட்டு இருக்காங்க. நிறைய இந்திய குடும்பங்களையும் பார்க்க முடிஞ்சதுங்க. பர்டிகுலராக ஆந்திரா மக்கள் நிறைய பேரே இருந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையன் அவங்க அப் அம்மா அப்பாவோட வந்திருந்தாப்புல. சொந்தமாக ஒரு வீடு கட்டி கிரகப்பிரசவம் பண்ணியாச்சு, அதனால தான் அவங்க பேரண்ட்ஸ் வந்திருக்கிறதா சொல்லியிருந்தார். அவரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா அப்பாவை சந்தோஷமாக இந்த ஹார்பர் பிரிட்ஜையும் ஒப்ரா ஹவுஸையும் காமிச்சிக்கிட்டே இருந்தார். மக்கள், ஆம்பியன்ஸ் எல்லாமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக தான் இருந்தது. நாங்கள் இருந்த பன்னெண்டு நாட்களில் எந்த ஒரு பிரச்சனையையும் நாங்கள் எதிர்கொள்ளலைங்க. ஆயிரக்கணக்கான காங்கிரீட் பிளாக்குகள், லட்சக்கணக்கான மெருகூட்டப்பட்ட டைல்ஸு. ஸோ ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து செய்யணும். ரொம்ப கடினமான ஒரு டிசைன் இது. இன்றைக்கி பேர் சொல்லிகிட்டு இருக்கு சிட்னி அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது இந்த ஒப்ரா ஹவுஸ் தான்.
நீங்களும் ஆஸ்திரேலியா போகும்போது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்றாக இதை சொல்லுவேன். ஆஸ்திரேலியா வந்து பார்த்திங்கன்னா தென்கோளத்தில் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கோடைக்காலம், அதாவது அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் நிறைய விலங்குகள் இந்த மாதிரி இந்த இடத்துல இனப்பெருக்கத்துக்காக ஒதுங்கும். இங்கேயும் நாங்கள் ஒரு சீலில் பார்க்க முடிஞ்சது, ஒரு சின்ன சீல் இருந்தது இந்த கடற்கரையோரம். நீங்கள் அண்டார்டிகா இந்த தென்கோளத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பரில் தான் வந்து பீக் சம்மர். இதுவே நீங்கள் நார்வே அந்த பக்கம் மேலே போனீங்கன்னா டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா பீக் வின்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே ஒயிட் கிறிஸ்மஸாக இருந்தால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான வெயில் அடிக்கும். இந்த கிறிஸ்மஸ் டைமில் எல்லாம் பீச்சில் அவங்க அந்த வெயிலை அந்த கிறிஸ்மஸ் டைமை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கிறிஸ்மஸ் பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே நான் வந்து ரஷ்யா போயிருந்தேன். பார்ப்போம் இந்த டிசம்பரில் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு வர முடியுதா அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் கிறிஸ்மஸ் கொண்டாடுற மாதிரி இருக்கும். சரி வாங்க நம்ம பிரிட்ஜை நோக்கி நடக்கலாம். எவ்வளோ ஒரு அழகான காட்சி பாருங்கள். ரஷ்யா பற்றின வீடியோ, அந்த கிறிஸ்மஸ்ஸு, மெட்ரோ ஸ்டேஷன் அதை பற்றியும் நம்ம சேனல் இருக்குது, முடிஞ்சால் பாருங்கள். இங்கேருந்து அந்த பிரிட்ஜை பார்க்க முடியுது. பிரிட்ஜுக்கு மேலேயுமே நிறைய மக்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு கொடிகளையும் பார்க்க முடியுது. பூர்வக்குடி மக்களோட கொடி, ஆஸ்திரேலியன் நேஷ்னல் ஃப்ளாக். அது மேலே ஏறி பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணிசமான ஒரு கட்டணம் வசூலிக்கிறாங்க. பட் கீழே அந்த ட்ரெயின், பேருந்து, கார்லாம் போகுது இல்லைங்களா, அந்த இடத்துக்கு நம்ம நடந்தே போகலாம். அது இலவசம்தான். அங்கே போனாலே நமக்கு இந்த பிரிட்ஜையும் இங்கே ஓப்ரா ஹவுஸையும் அந்த மேலே இருந்து பார்க்கலாம். இந்த ஓப்ரா ஹவுஸுக்கு ஒரு ஃபைனல் பாய் சொல்லிவிட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜை நோக்கி போகிறோம். மனசே வரலைங்க இந்த ஏரியா விட்டு போகிறதுக்கு, அவ்வளோ ஒரு வைபு. கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபுட் கோர்ட்ஸு, ஃபுட் ஸ்டாலு, இந்த கடற்கரை, சுத்தமான ஆம்பியன்ஸு, அந்த போட்டு, ஒரு தூரத்தில் இருந்து அந்த ஓப்ரா ஹவுஸை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏதோ ஒரு பாய்மர படகோட அந்த மேலே இருக்க துணி மாதிரி இருக்குது. ஸோ இது இதுவே அந்த அந்த பில்டிங்கே வந்து ஏதோ மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. அவ்வளோ அழகான ஒரு லொக்கேஷன். பெனிலாங் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இந்த பெனிலாங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்த பூர்வக்குடி மக்களோட ஒரு தலைவரோட பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட்டு ஊருக்கு பேர் வைக்கலனாலும் இந்த இடத்துக்காவது அவரோட பேரை வச்சுருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ராக்ஸ் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிட்னி துறைமுகம், இந்த பிரிட்ஜ் இருக்கிற இடம், இதெல்லாமே பார்த்திங்கன்னா ராக்ஸ் ஏரியா. முதல் முதல்ல பிரிட்டிஷ் மக்கள் குடியேறிய இடம் பார்த்திங்கன்னா இந்த ராக்ஸ் ஏரியா தான். நிறைய பழைய கட்டிடங்களை பார்க்க முடியும். ரொம்ப அழகான கட்டிட வேலைப்பாடுகள் ஐரோப்பிய நகரத்தை நமக்கு நினைவுபடுத்துங்க. அப்படியே இந்த பிரிட்ஜை நோக்கி போயிட்டே இருக்கும். கிட்ட இருந்து பார்க்கும்போது தான் இந்த பிரிட்ஜோட பிரம்மாண்டமும் தெரியுது. ஆர்க் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்குமே இதுதான் பெரிய பிரிட்ஜு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபோ ஃபோட்டோ ஷூட் நடக்குது. விலையுயர்ந்த கார்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மணமகன் மணமகள் வந்து நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரிட்ஜுக்கும் ஓப்ரா ஹவுஸுக்கும் நடுவில் இருக்க ஏரியா தான் வந்து பார்த்திங்கன்னா ராக்ஸ் ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் வந்து முதல் முதல்ல இந்த இங்கிலாந்து மக்கள் குடியேறின இடம். அதனால் ரொம்பவே அருமையாக இருந்தது. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரசிடென்சி காலேஜ், அந்த சாந்தோம் சர்ச்சு, அந்த பீச் ஏரியா, அந்த ஃபோர்ட் ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு தோணும். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் அந்த பிரம்மாண்டமான சாலைகளை பார்க்க முடியுது. இருந்தாலுமே நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் காலனியில் இருந்தோம், இந்த மாதிரி ஒரு சிட்டியை டெவலப் பண்ணலையே அப்படின்னு தோணும். பட் சின்ன சின்ன இடம், ஈவன் அந்த மும்பையில் இருக்க railway station, Victoria railway station, கல்கட்டாவில் ஓடுற ட்ராமு, மெட்ராஸில் சென்னையில் இருக்க இந்த சாந்தோம் காலேஜ், இதெல்லாம் நினைவுபடுத்தும் போது அவங்க வந்து இங்கேயும் ஏதோ டெவலப்மெண்ட் ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணும். இந்த ஆர்க் பிரிட்ஜ் பாருங்கள், ரொம்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இதுதான் ஒரு பெரிய பிரிட்ஜு. ஸோ இதை நோக்கி நம்ம நடந்துக்கிட்டே இருக்கோம். அந்த மேலே ஏறி அவங்க ஒரு கைடட் டூர் அப்படின்னு சொல்கிறாங்க, த்ரீ ஹவர்ஸு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதனால் வந்து நம்ம அதை ஆப்ட் பண்ணாமல் டைரெக்டாக அந்த பிரிட்ஜு நட போயிட்டு அந்த பிரிட்ஜில், அதாவது இந்த பேருந்துகள் ஈவன் ரொம்ப நாள் முன்னாடி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஐம்பதில் டிசைன் பண்ணும்போதே இங்கே இருக்க ட்ரெயின், பஸ்ஸு இதெல்லாம் போகிறதுக்காக அந்த பிரிட்ஜில் வழி வச்சுருக்காங்க. நாலு வழி சாலை ஒவ்வொரு பக்கமும். அது பக் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினும் போகுது இந்த பிரிட்ஜு மேலே. இங்கேருந்து இந்த பிரிட்ஜு மேலேருந்து இந்த ஓப்ரா ஹவுஸ் பார்க்குறதுக்கு இன்னமுமே ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்காகவே நீங்கள் ஒரு மாலை வேலையில் இந்த பிரிட்ஜ் மேலையிலேருந்து இந்த ஓப்ரா ஹவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த சூரியனோட பொன்னிறமான கதிர்கள், கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே சன்செட் ஆகட்டும் இல்லை சன்ரைஸ் ஆகட்டும் எல்லாமே உங்களுக்கு அழகாக காமிக்கும். அந்த மாதிரி ஒரு கோல்டன் ஹவர்ஸில் நாம் வந்து இந்த பிரிட்ஜ் மேலே இருக்கோம். இந்த பிரிட்ஜ் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்டிவாக பாருங்கள், எவ்வளோ அழகாக சட்டையை கழட்டிட்டு ஓடுறாரு. ஸோ ரொம்ப இங்கே ஆஸ்திரேலியா மக்களை பார்க்கும்போது கொஞ்சம் பொறாமையாகவே இருந்தது. எல்லாருமே ரொம்ப ஃபிட்டாக இருக்காங்க, உடலுக்கு ரொம்ப அக்கறை செலுத்தி ஆக்டிவாக இருக்காங்க. ஸ்விம்மிங் ஆகட்டும், மேபி இப்போ தான் வந்து அவங்களுக்கு வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆகுது, அதனாலேயே நோ ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டு வெளியே சுற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிரிட்ஜ் மேலேருந்து இந்த ஒப்ரா ஹவுஸை பார்த்துக்கிட்டே இந்த பிரிட்ஜை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். தப்பாக சொல்லிட்டேங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலே இந்த பிரிட்ஜ் வந்து பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. அதாவது இருபத்தி மூணில் தொடங்கி முப்பத்தி ரெண்டில் முடிச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட நைன் இயர்ஸு. இந்த பிரிட்ஜை பற்றி இன்ஃபர்மேஷன் இதில் போட்டிருக்காங்க, செவன்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி. அதே மாதிரி இந்த பிரிட்ஜை கட்டும்போது ஒரு பதினாறு பேர் இறந்துருக்காங்க. ரொம்ப ஒரு கடினமான கிளைமேட்டு, கீழே வந்து பார்த்திங்கன்னா கடல், இந்த கண்டிஷனில் ரெண்டு ஆர்க் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதை ஒன்று சேர்த்துருக்காங்க. முழுக்க முழுக்க இரும்புங்க, ஸ்டீல் பண்ணி ஸ்டீலால் ஆக்கப்பட்டது. ஐம்பத்தி மூணாயிரம் டன்னு, ஒரு டன் அப்படிங்கிறது ஆயிரம் கிலோ. யோசிச்சு பாருங்கள், ஐம்பத்தி மூணாயிரம் டன்னு, ஆயிரத்தி நானூறு தொழிலாளர்கள் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இந்த பிரிட்ஜு மேலே இருந்து பார்க்கும்போது தான் தெரியுது நம்ம எவ்வளோ உயரத்தில் இருக்கோன்ட்டு. பாருங்கள், கீழே கார்லாம் குட்டி குட்டியாக போயிட்டே இருக்குது. தூரத்தில் இந்த அழகான ஒப்ரா ஹவுஸையும் பார்க்க முடியுது.
இதுக்கும் பார்த்தீங்கன்னா six point two five million dollar அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் பத்து மில்லியன் டாலர் வரைக்கும் வந்துடுச்சு. பட் ஒப்ரா ஹவுஸை கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றுமே கிடையாது. ஆறுலேருந்து பத்து தான். ஆனால் ஒப்ரா ஹவுஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு மடங்கு over run, budget over run அப்படின்னு சொல்லுவோம். என்னோடய ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒப்ரா ஹவுஸை வந்து ஒரு புவர் பிளானிங், அதாவது ஒரு மோசமான திட்டமிடலுக்கு இந்த ஒப்ரா ஹவுஸை தான் சொல்லுவாங்க. பட் இந்த பிரிட்ஜ் எவ்வளோ பரவாயில்ல. பத்து மில்லியன் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு வருஷம் இவங்களும் டோல் வசூல் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டில் திறந்து கிட்டத்தட்ட அறுபது வரைக்கும் வந்து ஐம்பத்தி எட்டு வரைக்கும் நினைக்கிறேன். ஸோ இவங்க இவங்களும் டோல் வசூல் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எங்கள் போர்டில் வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. ஏன்னா அந்த பத்து மில்லியன் டாலரை நாங்கள் கலெக்ட் பண்ணியாச்சு, இப்போ ஃப்ரீ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தூரமாக இருந்து பார்க்கும்போது ஒரு ஆர்க் மாதிரி இருக்குது, ஒரு கோட்டை ஹேங்கர் பண்ணுற ஹேங்கர் மாதிரி இருக்குது. அதனால் வந்து இதை கோட் ஹேங்கர் அப்படின்னும் சொல்கிறாங்க இந்த பிரிட்ஜை. ஸோ ஆஸ்திரேலிய மக்கள் இந்த பாலத்து மேலேயும் ஓடிட்டு இருக்காங்க. அதாவது முப்பத்தி ரெண்டுலேயே இதுக்கு மேலே ட்ரெயின் போகிற மாதிரி திட்டமிட்டிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இன்றைக்குமே எந்த ஒரு டிராஃபிக்கும் கிடையாது. அவ்வளோ அழகாக திட்டமிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பக்கமும் நாலு வழி சாலை. அது மட்டும் இல்லாமல் ட்ரெயினும் போகுதுங்க. லட்சக்கணக்கான ரிவிட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, டன் கணக்கான இரும்பு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்ட பாலம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் முப்பத்தி ரெண்டில் திறந்தது. கிட்டத்தட்ட எவ்வளோ எழுபது ஒரு இருபத்தஞ்சி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தஞ்சு வருஷம் ஆகியும் இன்றைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது, பயன்பாட்டில் இருக்குது. அப்படியே அந்த சன்செட்டை பார்த்துக்கிட்டே இந்த பக்கம் இருக்க ஒப்ரா ஹவுஸை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. இதுதான் எங்கள் first day Opera House, Harbour Bridge, Rocks ஏரியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. அப்படியே இந்த இடத்துல ஈவினிங் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இந்த லைட்டிங்கில் லைட்டிங் பேக்ரவுண்டில் இந்த பிரிட்ஜு, இந்த ஓப்ரா ஹவுஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் போனோம். இந்த காணொலியை வந்து ஏற்கனவே ரொம்ப நிறைய இன்ஃபர்மேஷனோட ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருப்பேன். மன்னிச்சுக்கோங்க, அது தீபாவளி டைமில் போட்டதாலேயோ என்னவோ தெரியல, நிறைய பேரை ரீச் ஆகலை. அதனால் ரீபோஸ்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வாய்ஸ் ஓவரையும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன். Thank you. கண்டிப்பாக இந்த ஆஸ்திரேலியன் சீரீஸை பாருங்கள். ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ஆஸ்திரேலியா வீசா வந்து நாமளே அப்ளை பண்ணலாம், யாரோட உதவி இல்லாமல். ஃப்ளைட் டிக்கெட்டும் ஈஸியாக பண்ணலாம். எல்லாமே எளிமையாக தான் இருக்கும். ஸோ அது பட்ஜெட் ஏர்லைன் பார்த்தீங்கன்னா ஃப்ளை ஸ்கூட், அப்படி இல்லைனா ஏர் ஏஷியா தான். ஒன்று சிங்கப்பூர் வழியாக வரலாம் சென்னையிலேருந்து, அப்படி இல்லைனா கோலாலம்பூர் வந்துட்டு மலேசியா வழியாக வரலாம். ஏர் ஏஷியானா மலேசியா வழியாக வருவீங்க, ஃப்ளை ஸ்கூட்னா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் வழியாக வருவீங்க. நாங்கள் வந்து திரும்ப ட்ரெயினை பிடிச்சி சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வந்து வீட்டில் ஓய்வு எடுத்தாச்சு. அடுத்த நாள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு டூ டேஸில் போடுறேன். Thank you. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீ கால்ஸுக்காக வைஃபை அங்கங்கே ஃப்ரீயாக இருக்குது. லோக்கல் காலும் பண்ணிக்கிறதுக்கு இங்கே நம்ப ஃபோனும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பை.